ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டு சண்டே எப்போ எடுத்த வீடியோ. அதை நான் இன்றைக்கி தான் உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன வச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாப்பாடு சுடுகஞ்சி தான். சுடுகஞ்சி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது கூட நல்லா தேங்காய் துவையல், பச்சை மிளகா நல்லா சுருக்குன்னு போட்டு அரைச்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி துவையல் பண்ண முடியலை, ஏன்னா தேங்காய் இல்லை, காய்கறியும் வீட்டில் இல்லை. ஆனால் முட்டை மட்டும் இருந்துச்சு. அதனால் முட்டை வந்து ஸ்கிராம்பிள் எக் மாதிரி பண்ணி சாப்பிட்லான்னு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சின்ன பிள்ளைலலாம் அதிகமாக இந்த சுடுகஞ்சி, பழைய சோறு இதெல்லாமே சாப்பிட்டு பழகியிருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். முகில்லாம் பார்த்திங்கன்னா பழைய சோறு, சுடுகஞ்சி இந்த மாதிரி வச்சோம்னா அவனாகவே சாப்பிட்டுக்குருவான். அது மட்டும் இல்லாமல் நம்ம திரத்தி பிடிச்சி ஊட்டணும்னு தேவையில்லை, அவங்களாவே வந்து ஆ வாங்குவாங்க. மற்ற குழம்பு ஊற்றினா தான் ஓடுவாங்க, காரமாக இருக்கும்னு நினச்சிட்டு. ஸோ நான் வந்து சாப்பாடு ஒரு அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா முட்டை வந்து சும்மா ஸ்கிராம்பிள்டு எக் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கூட வெங்காயம் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு வெங்காயம் போட்டால் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் சும்மா ப்ளெயினாக தான் வந்து மஞ்சள் பொடி, உப்பு, மிளகு பொடி இதெல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி இது பண்ணிகிட்ருக்கேன். காலையில் இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மார்க்கெட் கிளம்பலான்னு தான் பிளானு. ஏன்னா காய்கறி எதுவுமே இல்லை, வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கணும்ல. சண்டேனால சரி போய் மீன் மார்க்கெட் போய் மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஸோ லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா அந்த வியாழக்கிழமையிலேருந்து இது சனிக்கிழமை வரைக்குமே வீட்டில் தண்ணியே வரல. அதுக்கப்புறமா ஹவுஸ் ஓனர் அவங்க ரெடி பண்ணி ஒரு டேங்க் நிறையா தண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதை வச்சு தான் அப்புறம் சண்டே பீஸ்ஃபுல்லாக போச்சு. ஏன்னா தண்ணி இல்லாதனால ஒரு வேலை பார்க்க முடியலைங்க. என்ன சொல்கிறது, மைண்டே ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. ஏதோ என்ன சொல்கிறது, பெரிய ஒரு சோகமாக ஏதோ லைஃப்பில் நடந்துகிட்ருக்கு அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு. ஒரு தண்ணி பிரச்சனை வந்து அந்தளவுக்கு மைண்டை வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுருச்சு. போன வாரம் ஃபுல்லாக என்னால் டயட் பண்ண முடியலை. டயட் மீன்ஸ் சாப்பாடே வீட்டில் செய்ய முடியலைங்க. ஏன்னா தண்ணி இருந்தால் தானே நம்ம ஏதாவது பண்ண முடியும். ஸோ அதனால் எக்ஸசைஸ் எதுவுமே பண்ண முடியல. பசங்களுக்கு சாப்பாடு நல்லா செஞ்சு கொடுக்க முடியல, யூனிஃபார்ம் துவைக்க முடியல. அழுக்கு துணியை தான் அதை ஸ்கூலுக்கு அனுப்பி போட்டு விட்டுருந்தேன். அதுக்கப்புறமா லீவும் போட்டுட்டேன் ஒரு நாள். ஸோ தண்ணி பிரச்சனைனால பல பிரச்சனைகள் ஆகிடுச்சு. ஸோ அப்புறம் நார்மலாக வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து தண்ணியே வர ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்கப்புறம் தான் ரொட்டீன் லைஃப்குள்ளே வந்த மாதிரியே இருந்தது. ஸோ ஒரு பக்கம் முட்டையை ரெடி பண்ணிவிட்டு ஒரு பக்கம் சுடுகஞ்சி ரெடி ஆகிடுச்சு. சரி இதை சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சூடாக வெது வெதுன்னு இருக்கையில் சாப்பிடணும் சுடுகஞ்சி நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே ப்ரூனேயில் பார்த்திங்கன்னா இப்போ சம்மர் சீசன்றனால வெயில் கொளுத்தி எடுக்குதுங்க. எனக்கு எனக்கு வந்து பாடி ரொம்ப ஹீட் ஆகுது. அதனால் வந்து அதிகமாக நான் வந்து தண்ணி குடிச்சிட்ருக்கேன், இளநீ, அதுக்கப்புறம் வெந்தயம் ஊற வச்சு சாப்பிட்டுட்ருக்கேன் அந்தளவுக்கு. அதுக்கப்புறம் தயிர் எப்படியாச்சும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். ஏன்னா தயிர் ஊற்றி சாப்பிட்டாலும் நமக்கு உடம்பு வந்து ஹீட்டு குறையும். பசங்களுக்கு கொஞ்சமாக ஒரு குண்டால போட்டு ரெண்டு பேருக்குமே ஊட்டி விட்டுட்டேன்.
கஞ்சின்றனால அவங்க எந்திரிக்கவே இல்லை, ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிடும்போது மட்டும் கொஞ்சம் நேரம் ஏதாவது கார்ட்டூன் போட்டு விடுறதுங்க, இல்லைன்னா அவங்க அங்கிட்டு இங்கிட்டு ஓடுவாங்க அப்படின்றனால மற்ற நேரத்தில் வைக்க மாட்டேன். சாப்பிடும்போது மட்டும் கொஞ்சம் நேரம் பார்க்கட்டும்னு சொல்லிட்டு வைப்பேன். நானும் காலையில் கொஞ்சமாக கஞ்சியும் அந்த முட்டையும் தான் சாப்பிட்டேன். அப்புறம் ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மார்க்கெட்டுக்கு வந்து கிளம்ப ஆரம்பித்தோம். ஸோ
ஆதவங்க முகில் எங்க? முகில் ம் ம் என்னம்மா என்ன வேணும்? லாலியப்பா. ஆதவுக்கு என்ன வேணும்? ஆதவுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? டைனோ எக் டைஸா? முகிலுக்கு லாலியாப்பா? ஓகே, போய் வாங்குவோமா?
அதுக்கப்புறமா கிளம்பி கடாங் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்தோம். மீன் மார்க்கெட்டு சண்டேன்றனால நல்லாவே வந்து கொஞ்சம் கூட்டம் இருந்தது. மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. போன உடனே என்ட்ர என்ட்ரன்ஸில் இந்த கடையில் வந்து நல்லா அப்போ தான் வந்து கொட்டி போட்டிருப்பாங்க மீன். சின்ன சின்ன மீனாக இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த ஊடக மீன் தான் வந்து வாங்கினோம். இந்த மீன் பார்த்தாருன்னா என் ஹஸ்பண்ட் வாங்காமல் விட மாட்டார். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ஊரில் இருக்கும்போதே இந்த மீன் அதிகமாக வாங்குவோம். எங்கள் ஊர் சைடும் நல்லா மீன் கிடைக்கும். ஸோ இந்த மீன் வந்து ஒரு கிலோ அஞ்சு டாலர் சொன்னாங்க. நம்ம ஊர் மாதிரி இங்கே பேரம் பேசி வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு சில பேர் குறைப்பாங்க, ஒரு சில நிறைய பேர் வந்து குறைக்க மாட்டாங்க. அதாவது சில பேர் விற்று போ விற்றுட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்ககிட்ட குறைச்சி வாங்கலாம். ஏன்னா அந்த ஈவினிங் டைம்லாம் போனோம்னா குறைச்சி வாங்கலாம். பட் காலையிலலாம் போகும்போது அந்தளவுக்கு குறைக்க மாட்டாங்க. கொ வாங்கலாட்டாலும் போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களே தவிர ரொம்ப குறைச்சிலாம் தர மாட்டாங்க. ஸோ நாங்கள் அந்த ஊடக மீன் ஒரு கிலோ வாங்கினோம் அஞ்சு டாலர்னு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் அயில மீனும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடந்திருந் கிடந்தது. ஸோ அது ஒரு கிலோ வாங்கினோம், அது ஒரு ஆறு டாலர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வாங்கிட்டு இந்த மார்க்கெட்டுக்கு மேலே மாடியிலேயே வந்து காய்கறி மார்க்கெட்டு இருக்கும். சரி நம்ம போய் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இந்த மாடியில் நான் ஃபஸ்ட் டைமாக அன்றைக்கி தான் போயிருந்தேன். ஸோ ஒரு சில பொருட்கள்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. வெத்தலை எல்லாம் இருந்துச்சு, இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஒரு டாலர்னு போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் காசுக்கு அறுபது ரூபா வரும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் காய்கறி, வாழைப்பழம், தேங்காய் அதெல்லாமே இருந்தது. என்ன மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது இங்கே மாடியில் கொஞ்சம் கூடுதலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. வெளியிலலாம் தேங்காய் ஒரு டாலர், இங்கே வந்து ஒன்றரை டாலர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உடைக்காத தேங்காய் நம்ம போய் உடச்சிக்கிறணும் அப்படின்ற மாதிரி தேங்காய்னா ஒரு டாலர், உடச்சதெல்லாம் ஒன்றரை டாலர் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றரை டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு ஒரு தொண்ணூறுரூவா வரும்னு வைங்களேன் ஒரு தேங்காய், அந்த மாதிரி தான். நிறைய பேர் லாஸ்ட் வீக் வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் புருனேயில் உள்ள காய்கறியோட ரேட்டெல்லாம். அப்போ எல்லாருமே வந்து நம்ம ஊர் காசுக்கு கா கால்குலேட் பண்ணி சொல்லும்போது ரொம்ப அதிகம்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம ஊர் காசுக்கு கால்குலேட் பண்ணும்போது அதிகமாக தாங்க இருக்கும். ஏன்னா இங்கே உள்ள புரூனேயில் உள்ள ஒரு ரூபா அப்படின்றது நம்ம ஊர் காசுக்கு அறுபது ரூபா. ஸோ அப்போ இங்கே வந்து ஒரு டாலர் ரெண்டு டாலர்ன்ற போது இங்கே உள்ள காசுக்கு அது எவ்வளவோ பரவாயில்ல. நம்ம ஊர் கால்குலேட் பண்ணும்போது அதிகமாக தான் தெரியும். இப்போ நம்ம ஊரில் ஒரு கிலோ புடலங்காய் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா இருக்கும். ஆனால் அது இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காசு கால்குலேட் பண்ணும்போது நூற்றி இருபது ரூபா வரும். அதனால ரொம்ப அதிகமாக தெரியும். நம்ம ஊர் காசு கால்குலேட் பண்ணோம்னா எதுவுமே நம்ம இங்கே வாங்க முடியாது. ஸோ அதனால் இங்கே உள்ள ரேட்டுக்கு இது ரொம்ப பரவாயில்ல, சீப்பானது தான். அது அதுக்கப்புறமா நாங்கள் போய் இளநீ வாங்கிட்டு வந்தோங்க. இளநீ கடையில் நாங்கள் ஒரு ஏழு எட்டு இளநீ கிட்ட மொத்தமாக வாங்கிடுவோம். ஏன்னா டெய்லி ஒரு இளநீ குடிச்சிக்கலாம் அப்படின்றனால. ஸோ மொத்தமாக வாங்கும்போது நமக்கு ரேட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தேங்காய் வாங்கிட்டு வந்ததையும் உரிச்சு போட்டிருந்தாங்க ஹஸ்பண்டு. இளநீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒரு கடையில் ஃபுல்லாக மாம்பழமாக வச்சுருந்தாங்க. பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏன்னா நம்ம ஊர்லேயே இப்போ சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும் இல்லையா. இங்கே வந்து மாம்பழம் பார்த்திங்கன்னா மூணு மாம்பழம் தாங்க வந்தது ஒரு கிலோ. அது வந்து பார்த்திங்கன்னா ஆறு டாலர். நம்ம ஊர் காசுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே போகுது. ஸோ இருந்தாலும் என்ன பண்ணுறது, காசெல்லாம் பார்த்தா நம்ம ஒன்றுமே வாங்கி சாப்பிட முடியாது அப்படின்ட்டு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது மாம்பழம். பட் எங்கேருந்து வருதுன்னு தெரியல, பட் டேஸ்ட்டு அந்தளவுக்கு செம்மையாக இருந்தது. ஸோ மாம்பழம், இளநீ இதெல்லாம் உட்காந்துட்டு சாப்பிட்டோம். இந்த மாதிரி ச எல்லோரும் உட்காந்து சாப்பிடும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சம்மர் சீசன்லாம் பார்த்திங்கன்னா எங் நான் என்னோடய மாமனார் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா இது நல்லா நுங்கு வந்து பனை பனை மரங்கள் நிறையா இருக்கும். நுங்கு வந்து நிறைய காய்க்குங்க. ஸோ நாங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் போய் தோட்டத்தில் உட்காந்து நுங்கு சாப்பிட்றது, அப்புறம் கிழங்கு சீசன் வந்தால் கிழங்கு, பனங்காய் அந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது அந் அந்த நினைவுகள் தான் எனக்கு ரொம்ப வந்து வந்துச்சு. ஆனால் இங்கே வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ தனியாக வந்து இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. அன்றைக்கி கூட லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி கூட நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். எந்த ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸுமே வந்து வெளிநாட்டில் நம்ம தான் உருவாக்குறோம். ஆனால் நம்ம ஊராக இருந்தால் ஒரு சில ஃபங்க்ஷன் வரும், நம்ம எல்லாருமே அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் வந்து இல்லை நீங்கள் இப்படி இருக்கிறதா நல்லது, ஊர்லலாம் இருந்தீங்கன்னா சொந்த பந்தங்களோட நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்க. ஒரு சில பேர் அந்த மாதிரி தான் இருக்காங்க, ஒரு சில சொந்தங்கள் வந்து. ஸோ நம்ம வந்து என்ன சொந்தமாக இருந்தாலுமே நம்ம அளவாக வச்சுக்கிட்டா எதுவுமே நமக்கு வந்து இதாக இருக்காது, கஷ்டமாக இருக்காது. எந்த உறவுமே நம்ம ஒரு அளவாக வச்சுக்கணும் இல்லைங்களா. ஸோ மீன் குழம்பு ரெசிபி கேட்டிருந்தீங்க, நான் இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். மீனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. எந்த மீன் வாங்கினாலும் சரி, குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி மீனை க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி இது எல்லாத்தையுமே கலந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா புளியவும் ஊற வச்சுருங்க ஃபஸ்ட்டே. எதுக்காக இல்லை மிளகாய் பொடி கலக்கிறோன்னா, நம்ம குழம்புல போடையில் அந்த மிளகாய் பொடியெல்லாம் சேர்ந்து மீனோட ருசி வந்து நல்லாயிருக்கும். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அயில மீனையும் க்ளீன் பண்ணி பொரிக்கிறதுக்கு மசாலா போட்டு வச்சுட்டேன். புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு தக்காளி பழம், சின்ன சின்ன பழமாக நாலு தக்காளி பழம், மீன் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மீனை வந்து பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நான் தோசைக்கல்லில் தான் இன்றைக்கி வந்து பொரிக்க போகிறேன். ஓவனில் வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் ஓவனில் வச்சா ரொம்ப வந்து ட்ரையாக இருக்குது. ரொம்ப நம்ம அதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறது இல்லைல்ல, அதனால் வந்து ரொம்ப அந்த நீர் சத்தெல்லாம் எடுத்துடுது. சரி ஒரு சேஞ்சுக்காக இன்றைக்கி எண்ணெயில் பொரிப்போன்னு. ஆனால் அதிகமாக எண்ணெயில் பொரித்து சாப்பிடக்கூடாது.
நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆச்சு இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு, அதனால் வந்து இப்போ பொரிக்கிறோம். வெயிட் லாஸில் இருக்கிறனால நான் அதிகமாக அந்த எண்ணெய் பண்டங்களை பூரா அவாய்ட் பண்ணிட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் பொரித்தேன். பட் எண்ணெயில் பொரித்து சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டு தாங்க. அதில் அதில் வந்து நம்ம அந்த மீனில் உள்ள நீர் சத்தை பூரா வெளியேற விடாது, நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அயில மீனும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்ல பொரிக்கும்போது. அயில மீனாக இருந்தாலும் சரி, எந்த மீனாக இருந்தாலும் சரி, பொரித்து சாப்பிடையில அது ஒரு ருசி தான். அதுவும் பொரிக்கும் போது அந்த மீன் வாசனை மட்டும் சூப்பராக இருக்குங்க. ஆனால் எண்ணெய் நல்லா மூக்கில் நெடி ஏறும். ஃபுல்லாக வந்து ஜன்னல் எல்லாத்தையுமே வந்து திறந்து விட்டுக்கணும். ஸோ இந்த வீட்டில் வந்து பிரச்சனை இல்லைங்க. ஃபுல்லாக நமக்கு வந்து பின்னாடி கார்டன் மாதிரி கதவு திறந்து விட்டுக்கலாம், ஜன்னலும் இருக்குது. ஆனால் நாங்கள் முன்னாடி வந்து சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோமா, அங்கே ஜன்னலே ஓப்பன் பண்ண முடியாது. ஃபுல்லாமே வந்து டோர் வந்து க்ளோஸ்டாக தான் இருக்கும். ஒரு ஜன்னலையுமே ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ அந்த மீனெல்லாம் பொரிச்சோன்னு வைங்களேன், பக்கத்து ரூமில் வந்து இது சைனாக்காரவங்க இருப்பாங்க. பக்கத்து பக்கத்து அது வந்து நிறைய ஃபேமிலி இருக்கிறது தானே ஒரு அப்பார்ட்மெண்ட்டு தானே, பக்கத்தில் அப்படியே போகும் அதோட ஸ்மெல்லு. இப்போ வந்து ரொம்ப மூக்கை பொத்திட்டு போவாங்க. நம்ம சமையலை பார்த்தா அவங்களுக்கு வந்து பிடிக்காது, அந்த ஸ்மெல்லு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சமைக்கும்போது ரொம்ப எங்களுக்கு பிடிக்காது. அந்த கருவாடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மெல் வரும், அந்த மாதிரி சமைப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க சமையல் ஒவ்வொரு மாதிரி. இப்போ மீன் குழம்பு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா அன்றைக்கி வந்து மீன் வந்து நிறைய எடுத்துருக்கிறனால ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். மீன் கம்மியாக இருந்தால் ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், நான் வெள்ளை வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ப பூண்டு பல் ஒரு மூணு பல் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்க வேணாம். சேர்த்துட்டு இது வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக எண்ணெயில் ஒரு பரட்டி பரட்டி விடுங்க. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து மீன் குழம்புக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மசாலா தான் மீன் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ லைட்டாக வந்து இப்படி வதக்கி விடுங்க. ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக வந்து வதக்குனாலே போதும். அதுக்கப்புறமா ஒரு மூணு நாலு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. எப்போவுமே வந்து ரசத்துக்காக இருந்தாலும் சரி, மீன் குழம்புக்காக இருந்தாலும் சரி, புளியை கம்மி பண்ணிவிட்டு தக்காளி பழம் வந்து அதிகமாக சேர்க்கும்போது நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் தக்காளி நிறையா வந்து சேர்த்துருக்கேன். ஸோ தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி பழமும் நல்லா மசிஞ்சு வேகணும், அந்தளவுக்கு வந்து வேக விட்டுடலாம். மூடி வச்சுக்கலாம், இல்லைனா ஓப்பனில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா மீன் குழம்புக்கு தேவையான மசாலாவையும் இதுலேயும் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நிறையா நான் சேர்க்கலை, ஏன்னா நம்ம தேங்காய் வந்து சேர்க்குறனால குழம்பு வந்து நமக்கு நல்லா திக்காக வரும். அதனால் மசாலா வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. இதிலே வந்து மிளகாய் பொடியும் கலந்துருக்கு. எல்லா மசாலாவும் சேர்ந்தது தான் மீன் மசாலா. இது வந்து கடையில் வாங்கின மசாலா தான். வீட்டில் அரைச்ச மசாலா காலி ஆகிடுச்சு. அதனால் நான் வந்து கடையில் வாங்கினது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா தான் இருக்கும் இது. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து எடுத்திருக்கேன்.
இவ்வளோ தேங்காய் எடுத்திருக்கேன். ஏன்னா மீன் வந்து நிறையா இருக்கிறதுனால தேங்காவும் கொஞ்சம் கூட போடணும், இல்லைன்னா மீன் குழம்பு தண்ணி ஆகிடும். ஸோ தேங்காய் வந்து சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவுக்கு இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த தேங்காவை அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, சும்மா அதோட பச்சை ஸ்மெல்லு தான். ஏன்னா இதை தான் நம்ம வந்து ஆற வச்சு ஒரு பிளேட்டில் இதை அப்படியே எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிடணும். அது வந்து நமக்கு நல்ல ஒரு திக்கான ஒரு பேஸ்ட்டு கிடைக்கும். அதை வந்து புளி தண்ணியோடு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளித்து ஊற்றி அந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கும்போது ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பழகிட்டிங்கன்னா அடிக்கடி இதே மாதிரி தாங்க வைப்பீங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நான் அதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் புளி தண்ணி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அந்த வதக்கி வச்சுருக்க இது இருக்குல்ல, அதை மிக்சியில் போட்டு நான் இந்த மாதிரி இந்த மாதிரி அரைச்சி திக்கான பேஸ்ட்டாக வந்துடும். இப்போ அந்த மிக்சியவும் நல்லா வந்து தண்ணியை ஊற்றி அலசிட்டு அதையும் வந்து இது கூட வந்து சேர்த்துடலாம். ஸோ இதிலே வந்து மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வச்சுக்கிறேன். ரொம்ப தண்ணிலாம் நான் சேர்க்கலை, இதோடய நான் வந்து விட்டுட்டேன். இதை நான் மிக்ஸ் பண்ணிடலாம் நல்லா. இதிலே வந்து நம்ம குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு முன்னாடி மீன் குழம்பு வைப்பேன் இந்த மாதிரி தேங்காய் இந்த மெத்தடில் வைக்காமல் நார்மலாக சும்மா வந்து புளியில் மட்டும் மசாலா கரைச்சி போட்டு வைப்பேன். எனக்கு அந்த மீன் குழம்பு வந்து நல்லா இருக்கிற மாதிரியே தெரியாது, தண்ணியாகவே இருக்கிற மாதிரியே இருக்கும், மசாலா வீசுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சு பழகுனதுக்கப்புறமா மீன் குழம்பு நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் அந்தளவுக்கு உங்களுக்கு திருப்தியே இருக்காது. இப்போ ஒரு பாத்திரத்தில் சூடு பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் சேருங்க மீன் குழம்புக்கு, அப்போ நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் வந்து நறுக்கி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நமக்கு வந்து நல்லா ப்ரௌனாக வந்து வேகணும். அது வரைக்கும் நமக்கு வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். இந்த மாதிரி ப்ரௌனாக வேகிற வரைக்கும் வேக வச்சாதான் அந்த மீன் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு பாதியிலே வந்து அந்த இதை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து சேர்த்தக்கூடாது. நல்லா அந்த எண்ணெயிலேயே வெங்காயம் பொரிஞ்சு இந்த அளவுக்காவது வேகணும். ஆனால் ரொம்ப கரைஞ்சி போயிட விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி மீடியமான அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம அந்த புளி கரைசல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து அதில் வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதான். இந்த இந்த ஸ்டெப்பை முடிச்சிட்டோம்னா மீன் குழம்பு முடிஞ்சிச்சுங்க. இதோட இது தேவையான அளவுக்கு உப்பை போட்டுட்டு நம்ம வந்து இதை மூடி போட்டு வச்சுட்டு அது கொதி வரையில் மீனை எடுத்து போட்டுட்டு மீன் வெந்ததுக்கப்புறம் இறக்கிற வேண்டியதுதான். ரொம்ப என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு அந்த வதக்கி அந்த மசாலா வதக்குற ஸ்டெப் மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி ரொம்ப சிம்பிள். அதுக்கப்புறம் நம்ம தாளித்து எடுத்துட்டோம்னா மீன் குழம்பு ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிரும். இப்போ நல்லா வந்து குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. கொதித்த உடனே மீனை போட்டுறக்கூடாது. கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் ஓரத்தில் இந்த மசாலா இது குழம்புல ஊற்றின எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் மீனை போடுங்க. அப்போ தான் நம்ம அந்த சேர்த்த புளி தண்ணியோட பச்சை ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் மசாலையோட பச்சை ஸ்மெல்லு எல்லாமே போயிருக்கும். இப்போ நம்ம பார்க்கையிலே பார்த்தா மீன் குழம்பு நல்லா திக்காக இருக்கும். இப்படி மீன் குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அதாவது அப்போ வச்ச மீன் குழம்பு மாதிரி இருக்காது, ஒரு நாளைக்கு முன்னாடி வச்ச மீன் குழம்பு மாதிரி பழைய மீன் குழம்பு டேஸ்ட் இருக்கும். ஏன்னா பழைய மீன் குழம்பு தானே நல்லா திக்காக சுண்டி போயிருக்கும், அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டே இருந்தீங்க மீன் குழம்பு ரெசிபி போடுங்கன்னு. ஸோ நிறைய மீன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கேன், இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்கனால இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ மீனையும் போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப திக்காக வச்சிடக்கூடாது, அப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா மள மளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே வந்து அடுப்பில் வைக்க வேண்டாம், ஏன்னா மீனெல்லாம் உடஞ்சி போனாலும் போயிடும். ஸோ இவ்வளோ தான் வந்து கரெக்டான அளவு. ஸோ இதோட நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக கொஞ்சம் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, நான் மார்க்கெட் போயிருந்த போதும் கருவேப்பிலை வாங்க மறந்து போயிட்டேன். ஸோ பழைய கருவேப்பிலை கொஞ்சம் இருந்தது, அதை போட்டு தான் மீன் குழம்பு வச்சேன். ஸோ சாப்பாடு ஒரு பக்கம் வந்து வச்சுருந்தேன் அடுப்பில், மட்டை அரிசி சாப்பாடு. அதுக்கப்புறம் மீன் வந்து பொரிச்சது ரெடி ஆகிடுச்சு. மீன் குழம்பு பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா, பழைய மீன் குழம்பு மாதிரி. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுங்கள், உண்மையாகவே சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழம்புக்கு நான் கேரண்டி டேஸ்ட்டுக்கு. ஸோ என்னோடய ஹஸ்பண்டும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நாங்கள் காலையில் கஞ்சி தானே சாப்பிட்டு போனோம், அதனால் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானும் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு ஊட்டி விட்டு எங் எங்கள் மணி வந்து அஞ்சு மணிக்கிட்ட ஆகிடுச்சுங்க சமைச்சு சாப்பிட்றதுக்குள்ளே. அதோட எங்களோட டின்னரை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாங்கள் நைட்டு அதுக்கப்புறமா சாப்பிடல. அதுக்கப்புறமா ஓமம் போட்டு கொதிக்க வச்சு தண்ணி குடிப்போம் நான்வெஜ் சாப்பிட்டோம்னா நமக்கு ஜீரணத்துக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லி. இதுதான் என்னோடய நைட்டு டின்னர் பிளேட்டுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.